புதுச்சேரியில் மீனவர்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தன்ராஜ் வழங்க கேட்கலாம். தன்ராஜ், புதுச்சேரியில் மீனவர்கள் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டு வர காரணம் என்ன? அவர்கள் என்ன சொல்றாங்க? அவங்க கூட பேச்சுவார்த்தை நடத்தினார்களா அதிகாரிகள்?
கண்டிப்பாக சரவணன், அதாவது புதுச்சேரி சின்ன காலாப்பட்டு பகுதியில் வந்து கடந்த டிட்வா புயலால் ஏற்பட்ட கடல் அரிப்பினால் கடற்கரையோரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 20க்கும் மேற்பட்ட படகுகள் சேதமடைந்தன. மேலும் மீனவர்களின் வலைக்கூடங்களும் இந்த டிட்வா புயலால் ஏற்பட்ட கடல் அரிப்பினால் சேதமடைந்தன. இந்த நிலையில் அப்பகுதியில் உள்ள 20க்கும் மேற்பட்ட படகுகள் வந்து சேதமடைந்ததை வந்து அப்பகுதி மீனவர்கள் இன்று காலை திடீரென புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலையில் வந்து தங்களது படகுகள் மற்றும் மீன்பிடி பொருட்கள், அதாவது அந்த வலைகள் உள்ளிட்டவர்களுடன் திடீரென சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சுமார் ஒரு மணி நேரமாக நடைபெற்ற இந்த சாலை மறியல் போராட்டத்தால் புதுச்சேரி சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் வந்து சின்ன காலாப்பட்டு போலீசார் அப்பகுதியில் போராட்டத்தில் ஈடுபட்ட மீனவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது மீனவர்கள் வந்து டிட்வா புயல் காரணமாக ஏற்பட்ட கடல் அரிப்பினால் எங்களை வந்து படகுகள் சேதமாயிட்டு, அது இல்லாமல் அந்த மீன்பிடி வலைக்கூடங்களும் சேதமாகியுள்ளது. ஆனால் இதுவரை எந்த ஒரு அதிகாரியும் நேரில் வந்து பார்க்கவில்லை, எங்களுக்கான நிவாரணமும் எதுவும் அறிவிக்கவில்லை. இதனை கண்டித்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுவதாக கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து போலீசார் அவர்களிடம் போராட்டத்தை கைவிடுமாறு கோரிக்கை விடுத்த நிலையும் அந்த மீனவர்கள் வந்து அந்த இடத்தை விட்டு எங்களுக்கான உரிய நிவாரணம் அறிவிக்கும் வரை, மேலும் அது இல்லாமல் அந்த கடலரிப்பை தடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்கும் வரை இந்த இடத்தை விட்டு நகரப்போவதில்லை என கூறி தொடர்ந்து இந்த மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து தொகுதி சட்டமன்ற உறுப்பினரான கல்யாண சுந்தரம் அப்பகுதியில் போராட்டத்தில் ஈடுபட்ட மீனவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது வந்து ஒரு வாரத்திற்குள், இன்னும் ஒரு வாரத்திற்குள் அப்பகுதியில் வந்து அந்த கடல் அரிப்பை தடுப்பதற்கான தூண்டி வளைவு போடுவதற்கான அமைப்பதற்கான பணிகள் வந்து தொடங்கப்படும் என உறுதியளித்ததன் பேரில் மீனவர்கள் தங்களது போராட்டத்தை தற்போது கைவிட்டு கலைந்து சென்றுள்ளனர்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி தன்ராஜ்.